இன்னைக்கு சாயங்காலம் வரலனா உன் அப்பா உயிரோட இருக்க மாட்டார்.
டேய் Hellboy, காப்பாத்துடா. அப்பா, என்ன பண்ணிட்டீங்க இவனிடம்?
உன் ஊருக்கே நான் ராஜா. சீக்கிரம் வா. வந்துட்டியா? திரும்பி போக வழி இல்ல.
வழி வேண்டாம், முடிவு மட்டும் போதும்.
என்னை விட்டுடு.
அநியாயத்தை நான் விட மாட்டேன்.
என் உயிர் விட உன் மனசு பெரியது.
அப்பாவுக்கு முன்னாடி எதுவும் பெருசு இல்ல. என்னை விட்டுடு. அநியாயத்தை நான் விட மாட்டேன்.
ஆ, இவன் மாறிட்டா.
இன்னைக்கு முடிவு. பயத்துக்கு தோல்வி, தைரியத்துக்கு ஜெயம். நண்பர்களே, எனக்கு உங்கள் உதவி தேவை. அநியாயத்துக்கு எதிராக நம்ம எல்லாரும் சேரணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.